வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி மனோஜ் வீட்டுக்கு வராங்க. விஜயா வந்துட்டு ஆர்த்தி எடுக்கிறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, அவனு எதுக்காக ஆர்த்தி எடுக்கிறேன்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அவன் முதல் நாள் இல்லையா, அதனால தான் எல்லாரோட கண்ணு திருஷ்டி போட்டிருக்கு, அதனால ஆர்த்தி எடுக்கிறாங்கன்னுட்டு. அப்போ இவங்க ஆர்த்தி எடுத்துகிட்டு திரும்புகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, நீங்கள் அவனுக்கு ஆர்த்தி எடுக்கிறதுக்கு பதிலாக அப்பாவுக்கு தான் ஆர்த்தி எடுத்துருக்கணும். அப்பா தான் 3 பசங்களை பெற்று இவ்வளோ தூரம் வளர்ந்து இப்போ நல்லா குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காருன்ட்டு. அதுக்கு மீனாவை கூட்டி எடுத்துன்னு போய்ட்டு ஊற்றிட்டு வான்னு சொல்கிறாங்க. அதை வாங்கி அப்படியே அவன் மூஞ்சில் ஊற்றுனுட்டு முத்து சொல்கிறாரு, ஏன்டா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு. மனோஜ் உள்ளே வந்துட்டு ரவி கிட்டே கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வான்ட்டு, நீ போய் குடியேண்டானோன்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு வா, டயர்டாக இருக்குதுன்ட்டு. இவர் வந்தவொடனே சோஃபாவில் படுத்துடுறாரு. அவங்க அப்பா கேட்குறாரு, என்னடா வந்து வராதுன்னு, இன்றைக்கி தான் முதல் நாள் ஏசியில் போயிட்டு சும்மா வியாபாரம் பண்ணிட்டு வந்ததுக்கே வந்து படுத்துட்டானிட்டு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குதுப்பா, எல்லார்கிட்ட பேசி பேசி ஓஞ்சி போயிட்டானிட்டு. அப்போது விஜயா சொல்கிறாங்க, அவனுக்கும் டயர்டாக இருக்கும்லன்னுட்டு. ஆமாம், ஏசி ரூமில் இருந்துட்டு 4 பேச்சு பேசிட்டு வந்திருக்கேன், டயர்டாக இருக்குதான்னுட்டு. எந்த வேலையும் நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சோம்னாக்கா எல்லா வேலையும் ஈஸியாக தான் இருக்கும், நீ ஏன்டா அதை கஷ்டமாக நினைக்கிறேன்னு. விஜயா ரோகிணியும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, இப்போ தான் ஒரு நாள் தான் போயிட்டு வந்தோம், அதுக்குள்ளே களைப்பாக இருக்குதா, நாங்களாம் எப்படி கஷ்டப்படுறோன்னுட்டு. ஆமாம், நீங்கள்லாம் காரில் போகிறீங்க, அப்பா ரயில் இன்ஜின் ஓட்டிகிட்டு இருந்தார், நீங்களாம் உள்ளவே இருக்கீங்க, இவன் மற்றவங்க வரவங்கிட்டலாம் வாய் பேசிக்கிட்டு இருக்கிறோன்னு. அப்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்கிட்டலாம் பேசி பேசி வியாபாரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வியாபாரம் ஆகும்னுட்டு. முத்து சொல்கிறாரு, அப்பா ரயில் இன்ஜினில் எவ்வளோ சூட்டில் நேரம் காலம் இல்லாமல் வெயில் மழை பார்க்காம இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவர் உழைச்சி போட்டிருக்காரு, அப்பாவை நீங்கள் சாதாரணமாக பேசுகிறீங்களான்ட்டு கேட்கும்போது அவங்க அமைதியாயிடுறாங்க. சரி சாப்பிட்லாம் போயிட்டு கை கால் முகம் கழுவிட்டு வாங்கன்ட்டு ரோகிணிக்கும் மனோஜுக்கும் விஜயா சொல்கிறாங்க. அவரு வந்து படுத்துடுறாரு. இவங்க வந்து கூப்பிட்றாங்க, வாங்க சாப்பிட்லான்னுட்டு. எனக்கு டயர்டாக இருக்குது, சாப்பாடு வேணான்ட்டு அவர் சொல்கிறாரு. மற்றவங்களாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு கூப்பிட்றாங்க, வாடா போயிட்டு சாப்பிட்லான்ட்டு. அவரு வேணான்ட்டு படுத்துடுறாரு. இவங்களும் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தாக்கா அவர் படுத்துக்கிட்டே இருக்காரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, வாங்க வெளியில் வாங்க, நம்ம வெளியில் போய் படுக்கணும், முத்து மீனாவுக்கு ரூமை விட்டு கொடுக்கணும் இன்றைக்கின்ட்டு சொல்லும்போது, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் வரல, இன்றைக்கி ஒரு நாள் என்னை விட்டுடுன்ட்டு அவர் அங்கேயே படுத்துடுறாரு. இவங்க அங்கேயே உட்காந்துட்டாங்க. எதுக்காக நம்ம அந்த ரூமை விட்டு கொடுக்கணும், என்ன நடக்குதோ பார்க்கலான்ட்டு அவங்க உட்காந்துட்றாங்க. இந்த இடத்துல முத்து வந்துட்டு கதவை தட்டுறாரு. இன்றைக்கி நாங்கள் உள்ளே இருக்கணும், பாட்டி சொல்லியிருக்காங்களே, அதனால் நீங்கள் 2 பேரும் வெளியில் வாங்க சொன்னோன்னே அவர் டயர்டாக படுத்துக்கிட்டு இருக்காரு, விட்டுடுங்களான்றாங்க. அது எப்படி விட்டுட முடியும், பாட்டி சொல்லிட்டு போயிருக்காங்க, பாட்டி வேணா ஃபோன் பண்ணுறான்ட்டு கத்தும் போது வேணாம் பிரச்சனை பண்ணாதீங்கன்ட்டு இன்னொரு பக்கம் மீனா வந்துட்டு தடுக்கிறாங்க. என்ன நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் நாம 2 பேர் தான் உள்ளே தாங்கணும்னு சொல்லும்போது மீனாவையோ முத்துவையும் பார்த்து முறைக்கிறாங்க ரோகிணி. என்னடா சத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவங்க அம்மா அப்பா வந்து நிற்கிறாங்க. பாருங்கப்பா, நாங்கள் உள்ளே தங்கணும், பாட்டி சொல்லியிருக்காங்க, ஆனால் இவன் வெளியே வர மாட்டான், வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு. ஏன்டா அவன் தான் டயர்டில் தூங்கிட்டு இருக்க, எதுக்காக அவனோட டிஸ்டர்ப் பண்ணுறான்ட்டு ரோகிணியும் விஜயாவும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ வேணா எங்கள் ரூமில் வந்து தங்கிக்கடா, அவன் தான் டயர்டாக தூங்கிட்டு இருக்கானும் போது என்னடா பண்ண முடியும்ன்ட்டு எழுப்பு சொல்லுங்கன்னு. வேணாடா, அவன் இன்றைக்கி தான் முதல் நாள் போயிட்டு வந்து அலுப்பில் தூங்கிட்டு இருக்கான். ஆமாம், இத்தனை நாள் கோடவுனில் இருந்த மாதிரி அவன் புது பொண்ணாட்டம் உள்ளே இருந்தான், இப்போ வெளியில் ஒரு நாள் போயிட்டு ஏசியில் இருந்துட்டு வந்ததுக்கே அவன் டயர்டாக இவன் வேணும்னு பண்ணிக்கிட்டு இருப்பான்ட்டு அவர் சொல்கிறாரு. வேணாடா பரவாயில்ல விட்டுடு, எங்கள் ரூமில் வேணால் தங்கிக்கணும் போது பரவாயில்லப்பா நாங்களே போயிட்டு மேலே தங்கிக்கிறோன்னு பாதி பேர் கலைஞ்சு போயிட்டோன்னே இங்கே ரோகிணி விஜயா மட்டும் முறைச்சிட்டு நிற்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, ரெண்டு பேரும் வேணும்னு தான் பண்ணிக்கிட்டீங்க, எனக்கு நேரம் வரும் நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவர் கிளம்பி மாடிக்கு வராரு. மீனா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சாரி மீனா, நம்ம உள்ளே தங்கலான்ட்டு பாட்டி சொல்லிட்டு போயிட்டுடா, அவன் ஏசியில் இருந்து வேலை செய்யறான், அது கூட அவன் முடியலன்னுட்டு வந்துட்டு வேணும்னு தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு பரவாயில்ல விடுங்கன்னுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா விட்டு கொடுத்து தான் நம்ம இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோன்ட்டு சொல்லும்போது நமக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு சந்தோஷமாக வாழணும், அதை விட்டுட்டு இல்லை அதெல்லாம் கிடைக்கலன்ட்டு வருத்தப்படக்கூடாது. அப்போ இவர் சொல்கிறாரு, அவங்களாம் படிச்சிருக்காங்க, உத்தியோகத்தில் இருக்காங்கன்னு தான் அவங்களுக்குலாம் ரூம் கொடுத்துருக்காங்க, ஆனால் நாம் அப்படி இல்லை, நானும் டிரைவராக இருக்கேன், நீ பூ கட்டுற, அதனால தான் நம்மளுக்கெல்லாம் மரியாதை இல்லாமல் போச்சு, அதனால் நம்மளுக்கு ரூம் கிடைக்கல, மேலே அனுப்பிட்டாங்க. அப்பா எங்கள் அந்த நேரத்தில் வேறு கஷ்டப்படுவாருன்னு தான் நானும் விட்டுட்டேன், இல்லை அப்படின்னா அவனை வெளியில் கூட்டு துரத்திருப்பேன், சண்டை போட்டிருப்பேன்னு சொல்லும்போது பரவாயில்ல விடுங்கன்னுட்டு, பரவாயில்ல மீனா, இப்போ இல்லை நான் எதிர்காலத்தில் உன்னை சந்தோஷமாக வச்சுக்குவேன்ட்டு, அப்போ நான் இப்போவே சந்தோஷமாக தான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்களும் பெரிய ஆளாக வருவீங்கன்ட்டு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக பேசி சமாதானப்படுத்திக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு மீன் எல்லாருக்கும் காப்பி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ரோகிணி வந்து கூப்பிட்றாங்க, எழுதுருங்க கடைக்கு போனோன்ட்டு, எனக்கு டயர்டாக இருக்குது தூக்கம் வருதுன்ட்டு அவர் தூங்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா ரோகிணி கிட்ட வந்து என்னம்மா இன்னும் அவன் எழுந்திருக்கலையா, டைம் ஆயிடுச்சு, ரெடி ஆகிட்டானான்னு கேட்டபோது இன்னும் அவர் தூங்கிட்டு இருக்கா சொன்னோன்னே இவங்க வந்து எழுப்புறாங்க. சின்ன பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு போகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எழுப்பிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு அண்ணாமலை பார்க்குறாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு எழுப்பிக்கிட்டு இருக்கேன்ட்டு இன்னும் கொஞ்சம் தூங்க வேன்ட்டு அவர் சொல்கிறாரு. இப்போ தான் ஸ்கூல் போகிற பசங்க மாதிரி அவனை சின்ன வயசில் பண்ண மாதிரி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி விட்டு விட்டு தான் அவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், கடை ஓப்பன் பண்ணியிருக்கான், அது கூட ஞாபகம் இல்லாமல் அவன் தூங்கிட்டு இருப்பானா, இப்படி பண்ணிகிட்டு இருந்தான் விளங்குமான்ட்டு அவர் சொல்லும்போது ரோகிணிக்கு விஜயாவுக்கு அசிங்கமாகுது. அதனால் ரோகிணி வந்துட்டு கூப்பிட்றாங்க. அவர் திரும்ப திரும்ப அங்கேயே சொக்கி சொக்கி படுக்கிறாரு. அந்த நேரமாக பார்த்து முத்து வந்து எங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு முறைச்சிட்டு நிற்கிறாரு. அவருக்கு கோவம் பயங்கரமாக வருது. ப்ரோமோவில் ஸ்ருதியோட அம்மா அவங்க ஏசி வாங்குத அண்ணாமலை வீட்டுக்கு அனுப்பி வச்சதும் அதை முத்து சொல்கிறாரு, நாங்கள் ஏதோ ஆர்டர் பண்ணலான்னுட்டு உங்களோட அட்ரஸ் தான் வந்துருக்குது பாருங்கன்னு சொன்னோன்னே அது ஸ்ருதியோட அம்மா அனுப்பியிருக்காங்கன்ட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி சண்டை போடுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.